Akshaya Tritiya இது வெறும் தங்கம் வாங்கும் நாள் இல்லைங்க, முடிவற்ற வளர்ச்சியின் துவக்கம் தான் அக்ஷய திருதி. இந்த நாளினுடைய ஆன்மீக பின்னணி, புராண சம்பவங்கள் மற்றும் நாம் இந்த நாளை எப்படி கொண்டாடணும், அப்படி கொண்டாடும் பொழுது நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், நாம் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம், வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் கவிதா பலராமன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அக்ஷய திருதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த அக்ஷய திருதியை மே ஒன்று வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இது திருதியை திதி, அதாவது சுக்லபக்ஷா மூன்றாவது நாள் வளர்பிறை திதியில் வைகாசி மாதத்தில் வருது. இந்த வருடம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விஷு வருடம். இந்த விஷு வருடத்தில் சுக்லபக்ஷம் வளர்பிறை திதியில் அக்ஷய திருதியை வருகிறது. இது ஏன் இவ்வளவு சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் முகூர்த்தத்துக்கு நேரமே தேவையில்லை. அப்படின்னா ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் அப்படியெல்லாம் இந்த திதியில் பார்க்கவே வேண்டாம். இந்த நாளில் எல்லா நேரமுமே சுப முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது திருதியை திதியில் தொடங்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அக்ஷய திருதியை தான் திருதியை திதி. இந்த மூன்றாவது நாள் வளர்பிறை நாளில் தொடங்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே முக்கியமாக புதிய செயல்கள், ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு கடையை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பாத்திரம் பண்டம் வாங்குறதா இருக்கட்டும், இன்றைக்கி தான் நீங்கள் போயிட்டு ஒரு அரிசி வாங்குறதா இருந்தாலும் கூட இன்றைக்கு அதை செய்யும் பொழுது அது பெரிய அளவில் நன்மைகளை தரும் என்று அந்த நாள்லேருந்து நம்பப்படுது. இந்த அக்ஷய திருதியை நாளை இந்துக்கள் மட்டும் இல்லாமல் ஜெயின்ஸ், ஜைன மதத்தை சார்ந்தவர்களும் மிக சிறப்பாக மிக விமர்சையாக கொண்டாடுறாங்க. இது மிகப்பெரிய திருவிழாவாகவே ஜெயின மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளினுடைய மற்ற சிறப்புகள்லாம் பார்த்திங்கன்னா, இன்றைக்கு கோயிலுக்கு போகிறது மட்டும் விசேஷம் இல்லைங்க. பாத்திரம் பண்டம் வாங்கினா கூட அது ரொம்ப சிறப்பாக அந்த பாத்திரம் பண்டம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். யாருக்காச்சும் காசு கொடுக்கணும், தான தர்மம் பண்ணணும், உணவு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் கொடுக்கும் பொழுது நல்ல புண்ணியங்கள் நம்மளை வந்து சேரும்.
குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான புத்தகங்கள் வாங்கணும், பென்சில் வாங்கணும், நோட்டு வாங்கினாலும் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யலாம். இயலாத குழந்தைகளுக்கு உதவணும்னு நினச்சா கூட, படிப்புக்கு ஃபீஸே கட்டணும்னு நினச்சாலும் கூட இந்த நாளில் நீங்கள் செய்யணும். விஷ்ணு இருக்கார் இல்லையா, விஷ்ணுவை இந்த நாளில் அக்ஷய திருதியில் நாம் கும்பிடும் பொழுது அவரை நாம் எப்படி கும்பிடுறோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயணனாக கும்பிடுறோம். சரிங்களா? விஷ்ணு பகவானை அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் எப்படி கொண்டாடுறோம்? லக்ஷ்மி நாராயணனா கொண்டாடுறோம். வாங்க, இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் அக்ஷய திருதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அக்ஷயா அப்படின்னா ஆங்கிலத்தில் நெவர் டிமினிஷிங்னு அர்த்தம். தமிழில் எப்பயுமே அள்ளள்ள குறையாத அன்னம் மாதிரி. எப்படி வந்து அக்ஷய பாத்திரத்தில் அள்ள அள்ள அன்னம் குறையாதோ அதே மாதிரி அக்ஷயா என்றால் குறையாது, குறைவில்லாதது, தீரவே தீராது அப்படின்றது அர்த்தம். திருதியை என்பது வைகாசி மாதத்தில் உள்ள வளர்பிறை மூன்றாம் நாளை குறிக்குது. இது இப்போ உங்க எல்லாருக்கும் நல்லா புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த அக்ஷய திருதியை என்பது இந்த நாளானது வளம் நிறைந்த நாள், வளம் குறையாத நாள் என்று அர்த்தம். சரிங்களா? ஸோ அக்ஷய திருதியில் பொண்ணு வாங்கினா சேரணும் அப்படிங்கிற நம்பிக்கையும், எந்த பொருள் வாங்கினாலும் அது சேருங்கிற நம்பிக்கைக்கான காரணம் இதுதான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்ஷய திருதியைக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. பாண்டவர்கள் காலத்து கதை. மகாபாரதத்தில் கிருஷ்ணன் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்தார். என்னைக்கு கொடுத்தாரு? இதே நாள் தான் கொடுத்தார். இதே வைகாசி மாதத்தில் மூன்றாம் திருதியை தினத்தில் அன்னைக்கு தான் அந்த அக்ஷய பாத்திரத்தை திரௌபதிக்கு கிருஷ்ணன் கொடுக்குறார். எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த காட்சி எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் இருக்காங்க, வனவாசத்தில் இருக்கிறாங்க. இந்த வனவாசத்தில் இருக்கும்பொழுது திரௌபதி வந்து பார்த்திங்கன்னா தன்கிட்ட எந்த ஒரு ஆடை ஆபரணங்கள் பெரிய அளவில் இல்லாமல் எளிமையாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு வரா. ஆனால் எல்லா நாளுமே அவள் வந்து கிருஷ்ணனை மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாள். krishna கிருஷ்ணான்னு கிருஷ்ணன் நினச்சிக்கிட்டே இருப்பாள். அப்போது அவளுடைய கணவர்கள் அஞ்சு பேரும் வந்து காட்டிலேருந்து தானியங்களை கொண்டு வந்து தராங்க. கீரை தான், இதை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை தான் அவள் வந்து சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அன்னைக்கு வந்து அவள் கீரையை கடைஞ்சி மத்தில் கடைஞ்சி கீரையை கொடுக்குறா. தானியமும் அதேமாதிரி வடித்து தானியத்தை அஞ்சு பேருக்கும் சாப்பிட கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் அவளும் சாப்பிட்டதுக்கப்புறமா கழுவி அந்த ரெண்டு சட்டியும் கழுவி கவுத்து வச்சுட்றா. அப்போது எப்பயுமே கிருஷ்ணனோட வேலை என்ன? லீலைகள் செய்வது தானே. அப்போது வனவாசத்தில் இருக்கிறவங்க வீட்டில் போயிட்டு நைட்டில் சாப்பாடு கேட்கலாமா?
ஆனால் krishna வந்து கேட்டார், அதுதானே கதை. இப்போ எப்படி வந்து கேட்குறாருன்னா, பசிக்குது சாப்பாடு வேணும்னு கேட்குறாரு. திரௌபதி வந்து திரு திருன்னு முழிக்கிறா, இருந்தால் தானே கொடுக்க, அஞ்சு பேருக்கும் இருக்கிறத பரிமாறி அவளும் இருக்கிறத சாப்பிட்டு ரெண்டு சட்டியும் கவுத்து வச்சுட்டார். அப்போது krishna என்ன பண்ணார், அந்த பாத்திரம், அதாவது அந்த சட்டி பானையை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ திரௌபதி அந்த சட்டி பானையை கொண்டு வரா. கொண்டு வரும் பொழுது krishna என்ன பண்ணுறாரு, அவள் கழுவி வச்சு கவுத்ததுலேருந்து ஒரே ஒரு பருக்கை எடுக்கிறாரு. அப்புறம் அந்த சட்டி, கீரை சட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கீரை ஒட்டின்னு இருக்கு. அந்த கீரையையும் அந்த ஒரே ஒரு பருக்க அரிசியும் எடுத்து சாப்பிட்றாரு. அவருக்கு சாப்பிட்டோன்னே வயிறு நிறையுது. அது வரைக்கும் ச தூக்கம் வராமல் உருண்டு உருண்டு படுத்துட்டு இருந்த ஐந்து பஞ்ச பாண்டவர்களும் இவர் ஒரு பருக்கை அரிசியும் ஒரு பருக்கை அரிசி மேலே ஒட்டி நின்ற அந்த ஒரு கீரையும் சாப்பிட்ட உடனே அப்படியே திம்முன்னு வயிறு நிறைஞ்சு ஏப்பம் விடுறாங்க. இதுதான் மகாபாரதத்தில் வர கதை. இந்த நிகழ்வு நடந்த நாள் தான் இந்த அக்ஷய திருதியை நாள். அப்போது குறைவில்லாத செல்வம் திரௌபதிக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிய உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா வனவாசத்தில். அப்போ நல்ல உணவுகள் எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு திரௌபதி கிட்ட என்ன கொடுக்குறாருன்னா அக்ஷய பாத்திரம் கொடுக்குறாரு. இந்த அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாளும் அக்ஷய திருதியை தான். அப்போது எவ்வளவு சிறப்பான நாள் என்பது உங்கள் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த நாளில் ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், உணவுப் பொருட்கள் மற்றும் தொழில் தொடங்குவது, எந்த விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் கூட இன்றைக்கி செய்யலாம். நீண்ட நாள் கோயிலுக்கு போய் செய்ய முடியாத பிரார்த்தனைகள் இன்றைக்கி செய்து முடிக்கலாம். இந்த அக்ஷய திதிக்கும் தசாவதாரத்துக்கும் உள்ள தொடர்பை நாம் இப்போ பார்க்கலாம். தசாவதாரத்தில் விஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமாக பரசுராமருடைய அவதாரம் இருக்கும். பரசுராமர் வந்து பிராமணராக பிறந்திருப்பார். இருந்தாலும் சத்திரியர்களை அழித்த வீரராக இந்த ஆறாவது பரசுராமருடைய கதையை நம்ம பார்க்குறோம். பெயர் காரணம் தெரிஞ்சுக்கலாமா? பரசுராமர், பரசு என்றால் கோடாரி, ராமர் என்பது விஷ்ணுவின் அவதாரம். கோடாரி வைத்த ராமர் அப்படின்றவர் தான் பரசுராமர். இந்த பரசுராமனுடைய கதையெல்லாம் தெரிஞ்சிக்கல அப்படின்னா இந்த அக்ஷய திருதியில் பிறந்தவர் பரசுராமர், அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவருடைய தந்தையினுடைய பெயர் ஜமதக்னி முனிவர், தாயாரோட பெயர் ரேணுகா அவங்க. இவர் அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் பிறந்தார். இவர் பிறந்த ஊரோட பேர் ஜனபவ், ஜனபவ, ஜனபவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவர் கையில் வச்சிருக்க அந்த ஆயுதத்தோட பெயர் தான் கோடாரி. இவர் எந்த மலையில் வாழ்ந்தார்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர மலையில் வாழ்ந்தார். இவருடைய மனைவியினோட பெயர் வந்து தரணி. இவர் வந்து ஒரு சிரஞ்சீவி, அதாவது நித்திய ஜீவன் கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து விஷ்ணு அவதாரமாக பரசுராமர் அவதாரம் எடுத்து இருபத்தோரு முறை சத்திரியர்களை அழித்தாராம். இது வந்து புராணங்களில் இருக்கக்கூடிய கதை. ராமாயணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சீதா பிராட்டி சுயம் வர முடிந்த உடனே சிவபெருமான் வந்து ராமர்கிட்ட இருக்க வில்லை எடுத்துப்பார். அந்த நேரத்தில் பரசுராமர் அங்கே தோன்றுவார். இதெல்லாம் வந்து கதைகளில் வரும். மகாபாரதத்தில் வந்து பரசுராமர் எங்கே வருவார்னு பார்த்தீங்கன்னா பீஷ்மர், கர்ணன், அப்புறம் துரோணாச்சாரியார் இவங்க எல்லாருக்குமே ஆயுத பயிற்சி சொல்லி கொடுத்தது வந்து பரசுராமர்னு அந்த கதையில் வரும். இதை நீங்கள் வந்து ஊரில் திரௌபதி திருவிழா அப்படின்னு நடக்கும், மகாபாரத திருவிழா நடக்கும். அதில் நிறைய பிரசங்கங்கள் சொல்லுவாங்க. அந்த பிரசங்கங்களில் மகாபாரத கதையோட கிளை கதைகள் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கும். அந்த கதைகளுக்குள்ளே இதெல்லாம் வரும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை விட ரொம்ப சுவாரஸ்யமாக பரசுராமரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பரசுராமர் தன்னுடைய கோடாரியை கடலில் தூக்கி போட்டுட்டார். அப்படி போடும் பொழுது கடலானது பின்வாங்கி, அந்த பின்வாங்கிய இடம்தான் கேரளா நிலமாக மாறுச்சு, நிலமாக உருவானது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால கேரள மாநிலத்துக்கு பரசுராமர் கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. சுவாரஸ்யமாக இல்லை? பரசுராமனுடைய கோடாரி கடலில் விழுந்து கடல் தண்ணி உள்வாங்கி அதனால் நிலம் உருவாச்சு. அந்த நிலம்தான் கேரளா. அதனால் கேரள மாநிலத்துக்கு பரசுராமர் கஷேத்திரம் என்று பெயர் காரணமும் உண்டு. அப்படி சிறப்பு வாய்ந்த பரசுராமர் பிறந்த தினமும் இந்த அக்ஷய திருதியை தினம்தான். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் நாள் என்றும் அர்த்தம் உண்டு. மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் கட்டாயமாக பண்ணி பெல் பட்டனும் தட்டிடுங்க. இன்றைக்கி தொடங்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும், அது வியாபாரமாக இருந்தாலும் அல்லது வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருக்கட்டும், படிப்பு, புதுசாக ஒரு ட்ரைனிங் போக போகிறோம், புதுசாக ஒன்று கற்றுக்க போகிறோம், பிஸ்னஸ்க்கே ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுறதா இருந்தாலும் கூட இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லா விஷயங்களுமே செய்யலாம். ஆன்மீகத்தில் புண்ணிய செயலாகட்டும், தானமாகட்டும், பக்தியாகட்டும், தீராத விஷயங்களுக்கு தீர்வு வேணும்னாலும் இந்த நாளில் தொடங்கலாம். அது வந்து ரொம்ப மகிழ்வாக இல்லத்தில் இல்லத்தரசியாக இருக்கட்டும், இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மகிழ்வை கொடுக்கும். ஆடை ஆபரணங்களும் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் சொல்லணுன்னா, குபேரன், சரிங்களா? பணம் வரணுன்னா கடையில் குபேரன் வச்சிடணும், குபேரன் எந்திரன் வச்சுக்கணுன்னா வச்சுருக்கோம் இல்லையா? அந்த குபேரன் சிவபெருமானை வழிபட்டு அளவில்லாத செல்வத்தை பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவில்லாத செல்வத்தை குபேரன் பெற்ற நாளும் இந்த நாள் தான். அதனால தான் அக்ஷய திருதியை அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். எந்த வேலை செஞ்சாலும் லக்ஷ்மி குபேர பூஜையோட அந்த வேலையை செய்யும் பொழுது, தொடங்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். சுதாமா கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பேரை? யார் இவர்? ஆ, கரெக்டு, கிருஷ்ணனுடைய நண்பருடைய பெயர் தான் சுதாமா. சுதாமா வந்து வெறும் அவல் கொண்டு அவருடைய நண்பரை பார்க்க போகிறார், சரிங்களா? அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு போயிட்டு நண்பரை பார்க்க போகிறாரு. பார்க்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, அளவு கடந்து செல்வத்தை வந்து சுதாமாவுக்கு கொடுப்பாரு. சுதாமா கிருஷ்ணர்கிட்டேருந்து ஏகப்பட்ட நகைகளையும் செல்வங்களையும் வாங்கி கொண்ட நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். இப்படி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ என்ன விஷயம், இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு சாமிக்கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணீங்க, சாமிக்கிட்ட நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சிங்க, ஒரு தானம் பண்ணீங்க, சரிங்களா? பக்தி மார்க்கத்தை ஒரு கோயிலுக்கு போனீங்க, கடைக்கே போய் ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா என்ன நீங்கள் இன்றைக்கி பண்ணாலும் அது நூறு மடங்கு மாறிடும், நூறு மடங்கு பலன் தரும். இது பொண்ணு பொருள் நகைக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன் பொருள் நகை ஆடை ஆபரணங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்துக்குமே இது பொருந்தும். குறிப்பாக விவசாயம் சார்ந்த விஷயத்துக்குமே இது பொருந்தும். இன்றைக்கி நகையில் நீங்கள் காசு போட்டீங்க அப்படின்னா அந்த காசு பல்கி பெருகிடும். தொழிலுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மிஷினை வாங்கினீங்கன்னா அந்த மிஷின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து கொட்டும். இன்றைக்கி ஏதோ ஒரு படிப்பு கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு அந்த படிப்பில் நீங்கள் ஒரு முதலீடு போட்டீங்க அப்படின்னா அந்த படிப்பு உங்களுக்கு நல்ல லாபத்தை கொண்டு வரும். படிப்புன்றது என்ன? இன்வெஸ்ட்மெண்ட் தான். நாளைக்கே அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆகும். ஸோ அதுவும் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆடை ஆபரணம் மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது, மகிழ்ச்சியையும் புன்னகையையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ரெட்டிப்பாக இல்லை, பத்து மடங்காக இல்லை, நூறு மடங்காக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாள் இந்த அக்ஷய திருதியை நாள்.
அள்ள அள்ள குறையாதது செல்வம் மட்டும் இல்லைங்க, உணவு நமக்கு வேண்டும். சரிங்களா? உணவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னாருக்கு இன்னபடி என்றெழுதி இட்ட சிவன் இருக்கார். சிவன் தான் நமக்கு எவ்வளவு படி அளக்கணும்னு படி அளக்கிறார். அப்படி படி அளக்கக்கூடிய அரிசி ஒவ்வொன்றுத்துலேயும் இன்னார் சாப்பிட்ணுன்னு பேர் எழுதி வச்சுருக்குமா. அப்படி நம்ம பேர் எழுதி வைக்கணும் அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் தான தர்மங்கள் அரிசி செய்யலாம். அதே அரிசியை நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி தகவல்கள் பரிமாறிக்கொள்வது, தான் படித்தது தனக்கு மட்டுமே இருந்தால் போதும், நாலு பேருக்கு தெரியவே வேண்டான்றது தான் நிறைய பேர். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் அறிவை மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கலாம், அல்லது விதைத்து அந்த விதையை அறுவடை செய்து இந்த உலக மக்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய விஷயமா இருக்கலாம். எல்லாமே இன்றைக்கி செய்யும் பொழுது நல்ல மகசூலை கொடுக்கும், நல்ல ஈல்டை கொடுக்கும். விவசாயம் இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதாச்சும் வீட்டிலேயே கூட விதை ஊன்றி வச்சிங்கன்னா அந்த விதையிலிருந்து உங்களுக்கு விருட்சங்கள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த காய்கறிகள், கீரைகள், கனிகள் வந்து எக்ஸலண்ட்டாக இந்த நாளில் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் அக்ஷய திருதி அப்படின்னா முடிவற்ற வளத்தின் துவக்கம் என்று அர்த்தம். அக்ஷய திருதியை என்றால் என்ன? முடிவற்ற வளத்தின் துவக்கம். ஸோ இந்த முடிவற்ற வளத்தின் துவக்கத்தில் நாம் என்ன செய்யலாம்? நமக்கு பிடித்த விஷயங்களை செய்யலாம், தைரியமாக செய்யலாம். அது நமக்கு என்ன கொடுக்கும்? இந்த வளர்ச்சி நம் வாழ்நாள் முழுவதும் வளர்ச்சியை கொடுக்கும். அதற்குத்தான் இத்தனை சான்றுகளோடு இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த ஒரு நாள் ஒரு அற்புதமான பொற்கால வாய்ப்பு. வீடியோ முழுக்க பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றிகள். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சிக்காத கதைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நாளினுடைய தொடக்கமானது உங்கள் ஒவ்வொருவரின் செயலுக்கும் முடிவற்ற வளர்ச்சியை தருவதாக இருக்கட்டும். திரௌபதிக்கு எப்படி அட்சய பாத்திரம் கிடைத்ததோ, பொன்தான் வாங்க வேண்டும், வைரம்தான் வாங்க வேண்டும், வைடூரியம்தான் வாங்க வேண்டும் என்பது அல்ல. நமக்கு பிடித்த விஷயங்கள் எதை வேண்டுமானாலும் இன்றைக்கு செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய கனவானது நிறைவேறும். நம்பிக்கையுடன் உங்கள் கனவை தொடங்குங்கள். ஒரு நல்ல செயலை விதையுங்கள். ஏனென்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அந்த விதை தான் செயலாக மாறும். அந்த செயல்தான் நமக்கு வேண்டிய வெற்றிகளை தரும். ஆகவே இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் சிறப்பான செயல்களை விதைக்கலாம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். கூடுதல் தகவல் அக்ஷய திருதியை பற்றி.
நதிகள், புனித நதிகள் அப்படின்னு சொன்னாலே கங்கா, யமுனா, சரஸ்வதி தான் நம்ம சொல்லுவோம். பொதுவாகவே கங்கை தண்ணி இருக்கா, கங்கையில் நீராடினாங்களா, கங்கை என்பவள் மிக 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 பிரசித்தி வாய்ந்தவள். அந்த கங்கை நதியானவள், அந்த கங்கா தேவியானவள் பூமிக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூமிக்கு வந்த நாளும் இந்த அக்ஷய திருதியை தான். கங்கையை பற்றி சொன்ன எவ்வளோ விஷயம் இருக்குது. நான் ஒரு மூன்றாவது படிக்கும்பொழுதே இந்தியா டுடேவில் வந்த ஒரு ஆர்டிக்கல், அவ்வளவு குப்பைகள் கொட்டுறாங்க, அங்கே எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது, இருந்தாலும் கங்கை நீரை எடுத்து லேப் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா கங்கை நதி நீர் சுத்தமாகவே இருக்குதாம். எப்படி? ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் இன்றைக்கும் புரியாத புதிராகவே இருக்கிறது. அக்ஷய திருதியை அன்னைக்கு பிறந்தவள் தான் கங்காதேவி. ஸோ இந்த அக்ஷய திருதியானது நம்ம எல்லாருடைய வாழ்விலும் நம்ம எதிர்பார்த்தபடி வளத்தையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நம் மனம் போல வாழ்வையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் இல்லறத்தையும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றிகள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் கவிதா பலராமன். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Business and life with Kavitha Balaraman YouTube சேனலை மற்றவர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். நன்றிகள், வணக்கங்கள். மீண்டும் அனைவருக்கும் சிறப்பான அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.